வணக்கம்மா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.
அஹ் முதல் முறையாக சிங்கப்பூருக்கு நீங்கள் பயணம் செஞ்சிருக்கீங்க. உங்களை அன்போடு வரவேற்கிறேன் சிங்கப்பூருக்கு. அஹ் உங்க பேரை சொல்லுங்க. நீங்கள் எந்த மியன்மா நாட்டில் எந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்திருக்கீங்க சிங்கப்பூருக்கு?
மியன்மாவிலிருந்து தலைநகரம் ரங்கோனிலிருந்து வந்திருக்கிறோம். என் பேர் மணிமேகலை.
என் பேரு சேதுபதி.
இப்போ வந்து சிங்கப்பூருக்கும் மியன்மா நாட்டிற்கும் தமிழ்னு நம்ம அஹ், எடுத்தோம்னா தமிழ் மொழிக்கு வந்து அங்குள்ள மொழிக்கும் இங்குள்ள மொழிக்கும் நீங்கள் தமிழ் மொழி எப்படி நீங்கள் வித்தியா- வித்தியாசம் பார்க்குறீங்க? அங்குள்ள மொழி அஹ், தமிழ் பேசுகிறவங்க, இங்குள்ள தமிழ் மொழி பேசுகிறவங்க, நீங்கள் சிங்கப்பூரில் ஒரு ஒ- ஒன்று இரண்டு வாரமாக நீங்கள் இருந்திருக்கீங்க. ஸோ அந்த வகையில் வந்து நீங்கள் சிங்கப்பூர் தமிழில் பேசுறதுக்கு நீங்கள் என்ன வி- எப்படி நீங்கள் வித்தியாசம் பார்க்குறீங்களா இல்லை எப்படி?
சிங்கப்பூரில் உள்ள தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டு தமிழர்கள் மாதிரி கொஞ்சம் ஆங்கிலம் கலந்து பேசுகிறாங்க. ஆனால் பர்மாவில் ஆங்கிலம் வளராததுனால தமிழ்லேயே பேசுகிறாங்க அங்கே உள்ள தமிழர்கள். ஆனால் குழந்தைகள் அங்கேயும் வந்து பர்மாவில் பேசுகிற மாதிரி இங்கே உள்ள குழந்தைகளும் ஆங்கிலத்தில் பேசுகிறத நாங்கள் பார்க்குறோம்.
இதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? நம்ம நம்ம ஆங்கிலம் ப- கலக்காம பேசுறதுக்கு நம்ம ந- நம்ம என்ன செய்யலாம்?
அதாவது குழந்தைங்க கிட்ட, பிறந்த குழந்தைகளுக்கு எந்த மொழியும் தெரியாது. பிறந்த குழந்தைங்க கிட்ட தமிழ்லேயே நம்ம பேசி வளர்த்தோம்னா அப்புறம் வெளியே போய் ஆங்கிலம் படிச்சுட்டா கூட அதுக்கு தமிழை சுத்தமாக பேசுங்க, தெரிஞ்சுக்கிறோங்க. நம்மளுடைய தாய் தகப்பனுடைய குறை தான் குழந்தைகள் பேசாததுக்கு, மொழி மாறுபடுறதுக்கு காரணம்னு நினைக்கிறேன்.
ஆ.
சரி, ஐயா சொல்லுங்க. அஹ் உங்க வீட்டில் வந்து எப்படி உங்க தமிழ் மொழியை நீங்க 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 வளர்க்குறீங்க? உங்க உங்க அஹ், அஞ்சு பிள்ளைங்க இருக்குன்னு சொ- சொன்னீங்க. அந்த அஞ்சு பிள்ளைங்கிட்ட நீ எப்படி நீங்க தமிழ் மொழியை நீங்க நீங்க வள வளர்க்குறீங்க?
நம்ம நம்ம தாய்மொழி தமிழ வளர்க்குறதுக்கு வந்து நான் என்ன செய்தேன்னாக்க வந்து, நம்ம தோட்டத்தில வந்து மொத்தம் நம்ம அ பன்னிரண்டு குழந்தைகள் இருந்துச்சு. அதுகளுக்குள்ள கட்டாயம் தமிழ் பேசணும். அப்படி பர்மிய மொழியில பேசலாம். ஒரு குழந்தைய ஒரு குழந்தை கொட்டணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்ததுனால, ஏதாவது பர்மிய மொழியில பேசினா உடனே மற்ற ஒரு குழந்தை அத தலையில ஒரு கொட்டு கொட்டும் பொழுது அதை பயந்துக்கிட்டு பர்மிய மொழியில பேசாம தமிழ்ல பேசும். அந்த மாரி தமிழ நாங்க வளர்த்தோம் எங்க வீட்ட பொறுத்த வரைக்கும். அதே மாரி இப்ப வந்து மற்ற இயக்கங்களுக்கும் நம்ம எடுத்துக்காட்டா இத தான் சொல்றோம். ஒரு தமிழனை காணும் பொழுது தமிழ்ல பேசுங்க. தமிழ் பற்றோட இருங்க. தமிழனை பார்க்கும் பொழுது தமிழ்ல வணக்கம் சொல்லுங்க. அப்படின்ற மாரி தான் நம்ம இப்ப எடுத்து சொல்லியிருக்கோம். அதனால வருங்கால, எதிர்கால தமிழ் குழந்தைகள் வந்து ஓரளவு தமிழ் பேசுவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சரி, அம்மா சொல்லுங்க. மியன்மா நாட்டில் வந்து சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு இளைய இளைய தய இயக்கம் அஹ், என்னன்னு நம்ம சொன்னா அது அஹ், நம்மளோட இளம் தமிழ் இயக்கமாக தான் இருக்கணும். ஸோ அந்த இளம் தமிழ் இயக்கம் வந்து எப்படி இளைஞர்களை ஒன்று சேர்த்து எப்படி அஹ், தமிழ் மொழியை வள- வளர்த்து கொண்டு இருக்கிறது?
அது பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க ஒரு கூட்டம் கூடி எல்லாரையும் கண்டிப்பாக கூடணும். கூடும் பொழுது ஒரு பெரியவங்களை கூப்பிட்டு அங்கே தமிழில் பேச வைக்கிறாங்க. தமிழ் மொழியை பற்றி, தமிழுடைய வரலாறுகளை பற்றி ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சதை பேசுகிறாங்க. அப்புறம் எல்லாரிடமும் யாரை பார்த்தாலும் முதல்ல வணக்கம் சொல்லணும். இது அவங்களுடைய ஒரு குறிக்கோள். அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை தமிழ் இலக்கிய மா தமிழ் கருத்தரங்கன்னு ஒன்று வச்சு தமிழ் மொழியை, தமிழுடைய வரலாறுகள், நம்மளுடைய மன்னர்களுடைய சரித்திரத்தை அவங்க சொல்ல வைக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த நேரத்தில் பல பேரை கூப்பிட்டு வச்சு க கருத்துரையும் கேட்குறாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்குள்ளேயும் பட்டிமன்றம் மாதிரி வச்சு அப்படி தான் வளர்த்துக்கிட்டு வராங்க. அது ஆண்டுக்கு ஒரு முறை கண்டிப்பாக நடக்குது.
சரி, இப்போ நிறையா தமிழ் அஹ், இளையர் இளையர்கள் வந்து அஹ், ஆங்கிலம் கலக்காம தமிழ் பே பேசணும் அனைவரும் விரும்புகிறோம். ஸோ இப்படி நம்ம அஹ், நம்ம இல மியன்மா தமிழர் மியன்மா தமிழர்கள் இளையர்கள் நம்ம நம்ம பார்த்தா ஆஹ், முக்கால்வாசி இளையர்கள் வந்து தமிழ் பேசாமல் அவங்களுக்குள்ளேயே தமிழர்களும் தமிழர்களுக்குள்ளேயே அஹ், மியன்மா மொழி பேசுகிறாங்க. ஸோ இதை இப்படி பேசுறது சரியா, இல்லை தமிழ் தமிழர்கள் தமிழுக்குள்ளேயே பேசுறது பேச பேசணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களா?
தமிழர்கள் தமிழில் தான் பேசணும். நாம வந்து அது தவறானது. அது வந்து தாய் தகப்பனும் நம் முதல்ல வந்து தாய் தகப்பன் வந்து அவங்கள தமிழ்லேயே பேசணும். தமிழர்களை பற்றி, நம்மளோட இதுகளை பற்றி அதுகளை கற்றுக் கொடுத்தா கண்டிப்பாக அதுக வந்து அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து உழைக்க படிக்கணும், அதுக சம்பாதிக்கணும் இப்படிங்கிற நிலையில போகிறதுனால தான் இன உணர்வு குறைஞ்சி வருதா நினைக்கிறோம். மொழி உணர்வும் அப்படித்தான். அதனால வந்து அவங்க வந்து தமிழ்லேயே பேசணும்னு நம்ம மட்டும் முயற்சி எடுத்து நம்மளுடைய சரிதை ஏன் நம்ம மூதாதையர்கள், நம்மளுடைய பாட்டம் பாட்டி எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி ஒரு நம்மளுடைய நம்மளுக்குன்னு ஒரு சரித்திரம் உண்டுங்கிறத நம்ம உணர்த்தினா கண்டிப்பா அவங்கெல்லாம் மாறுவாங்கங்கிற நினைப்பு எங்களுக்கு இருக்கு.
ஐயா சொல்லுங்க, உங்களோட ஐயாவோட பெற்றோர்கள் பெற்றோர்கள் எப்படி தமிழ் உங்களுக்கு வளர்த்து வ- வளர்த்து கொடுத்தாங்க?
நம்ம சின்ன வயசுல வந்து நம்ம தகப்பனார் வந்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தில் பர்மால அந்த வள்ளலார் சங்கம் ஆரம்ப காலத்துல இருந்து அவர் வந்து அந்த சங்கத்தை இருந்தாங்க. அப்போ தந்தை பெரியார் பர்மாவுக்கு வரப்போது கூட நம்ம தகப்பனார் வீட்டை கூப்பிட்டு விருந்தெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க தமிழ் பற்று உள்ளவர். யாருக்கிட்ட தமிழ் தமிழர்களுக்கு நிறையா தொண்டு செய்வாங்க. வீட்டில் எந்த விருந்தாளி வந்தாலும் விருந்து வச்சு அவங்களுக்கு உபசரிப்பாங்க. இந்த மாதிரி தமிழ் அந்த பல தமிழ் இயக்கங்களுக்கு பல கூட்டங்களுக்கு அமேசா கூட்டிகிட்டு போகிறதுனால அப்போ தமிழை நிறையா கேட்டு கேட்டு தமிழ் ஆர்வம் வந்து அப்புறம் திருக்குறள் வகுப்புக்கெல்லாம் போக சொல்லுவாங்க. அப்போ திருக்குறள் வகுப்புக்கு சின்ன வயசுலேருந்தே போய் அதை கேட்டு அதோடைய இன்பத்தை அனுபவித்ததுனால இன்றைக்கு வந்து எங்களுக்கெல்லாம் தமிழ் பற்று இருக்குன்னு சொல்லலாம்.
அப்போ அந்த காலத்துல தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருந்து இருந்திருக்கு மி- மியான்மர்ல.
பள்ளிக்கூடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேயே தமிழ் பள்ளிக்கூடம் மூடப்பட்டுருச்சு. நாங்கள் அது இராணுவ ஆட்சி வந்த பிறகு அது பூரா மற்ற எந்த மொழிக்கும் அந்த நாட்டில் எந்த தேசிய மொழிக்கும் வாய்ப்பில்லை.
ஏன் ஏன் மூடுனாங்க?
ஒரே மொழி பர்மிய மொழி தான். மற்ற அத்தனை மொழிகளும் வந்து முடக்கப்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அப்போல்லாம் நமக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசு தான். அதுக்கு பிறகு இந்த திண்ணைப்பள்ளி மாதிரி கோயில்களில் படித்தது தான் தமிழ் படிச்சிருக்கோமே தவிர.
இப்போ கோயிலை கற்றுக் கொடுத்தாங்க தமிழ்.
கோயில் நிறையா, ஆமாம், கோயில்களில் தமிழ் கற்றுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இன்னைக்கு இன்னைக்கு வந்து இப்போ இருக்க சூழ்நிலையில தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருக்குது இருக்குதா?
பள்ளிக்கூடம் ஒரே ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது ஒரு கிராமப்புறத்தில், தமிழ் பள்ளிக்கூடம்,
எந்த அந்த பள்ளிக்கூடம் பேர்?
கலைமகள் கல்வி நிலையம்னு சொல்லி தட்டோன் பகுதியில் இருக்குது.
அது எந்த இடத்துல இருக்குது? ஆஹா. எத்தனை
மியன்மார் மியன்மார் சென்டர் டவுன்லேருந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இருக்கும்.
தமிழர்கள் தமிழர்கள் தமிழ் மாணவர்கள் எப்படி இருக்குதாங்க அந்த வருகை தந்து அவங்க கற்கிறது?
இடத்துல கற்றுக் கொடுக்குறாங்க, ரொம்ப இடத்துல கற்றுக் கொடுக்குறாங்க.
தமிழ்
தமிழர்கள் மாணவர்களோட வருகை எப்படி இருக்குதாங்க?
மாணவர்கள் வந்து தேசிய பள்ளியில் விடுமுறை நாள்களில் தான் அங்கே வந்து படிக்கிறாங்க. தேசிய பள்ளியில் வந்து வருஷத்துக்கு ரெண்டு மாதம் விடுமுறை. அந்த விடுமுறை காலத்தில் வந்து முழு நேரமாக தமிழை படிக்கிறாங்க. அதனால ஓரளவு தமிழை வந்து இப்போ பரவலாக இப்போ வந்து தமிழ் கல்வி வளர்ச்சி மையம்னு ஒரு இயக்கம் உண்டாகி அது மூலியமாக தமிழ் பள்ளிக்கூடங்களுக்கு மானிய உதவி செஞ்சு நிறையா வாத்தியார்களை கூப்பிட்டு ட்ரைனிங் கொடுத்து அவங்க மூலியமாக இப்போ தமிழுக்கு நிறையா ரொம்ப ஆர்வமாக இந்த இப்போ ரெண்டு ஆண்டுகளாக தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அங்கே கட்டாயமாக இருக்குதா தமிழ் கற்றுக்கணும் அப்படின்னு? இல்லை தமிழ் பெற்றோர்கள் இளம் இளம் தமிழ் பெற்றோர்கள் அனுப்புகிறாங்களா அவங்க பிள்ளைங்களை, நீங்கள் போய் ப பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்னு?
இல்லை, அப்படி கட்டாயம் இல்லை. பிள்ளை தாய் தகப்பனுக்கும் அவ்வளோ ஆர்வம் இல்லை. தமிழை படித்தா என்ன சம்பாத்தியம் கிடைக்க போகுதுன்ற ஒரு ஆதங்கம் தான் இருக்கே தவிர தமிழ் படித்து வாழ்க்கையில் ஒரு நிலையை அடைய முடியாதுன்ற ஒரு ஒரு அவநம்பிக்கை மாதிரி தான் தாய் தகப்பன் இருக்காங்களே தவிர, ஆனால் அது நம்ம தாய் மொழியாச்சே, அது நம்ம உயிரோட ஒன்றிய மொழியாச்சே, நம்ம பாரம்பரிய மொழியாச்சே, நம்ம வந்து தமிழராச்சே, தமிழில் தான் சிந்திக்க முடியுமேன்ற ஒரு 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 அறிவாற்றல் இல்லாததான் ஒரு குறைன்னு சொல்லலாம்.
அம்மா சொல்லுங்க, இப்போ தமிழ் மொழி வ வளர்வதற்கு நீங்கள் உங்களோட கருத்து என்னது? உங்களோட அறிவுரை சொல்ல விரும்புகிறீங்களா? தமிழ் மொழி வந்து நம்ம நல்லா பேசணும், தமிழ் நம்ம மறக்காம மறக்காம நம்ம பே தினமும் பேசணும். அது மாதிரி எப்படி நம்ம வளர்க்கலாம், எப்படி நம்ம வந்து நல்லா செழிப்போடு நம்ம தமிழர்களை வந்து ஒன்றோடு ஒன்று உதவி செஞ்சுட்டு நம்ம எப்படி எப்படி நம்ம வாழலாம் சொல்லுங்க நீங்க.
அதாவது தமிழர்களை வந்து நம்மளுடைய சரித்திரங்களை, நம்மளுடைய நம்ம தமிழர் நமக்குன்னு ஒரு இது உண்டுங்கிறத வரலாறுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா அதை தமிழை வளர்க்கலாம். இதை வந்து இங்க உள்ள தம் பர்மா இயக்கங் பர்மா நாட்டுல உள்ள இயக்கங்களாகட்டும், எந்த இயக்கங்களாகட்டும், நம்மளுடைய வரலாறுகள், நம்ம தமிழர்கள் எத்தனை ஆண்டுகள் உலகத்திலேயே மூத்த மொழி முதல் மொழி, இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சு நம்ம வந்து எப்படி வாழ்ந்திருக்கோம் இப்படிங்கிறத ஒவ்வொருத்தருக்கும் சொன்னாலே இந்த தமிழ் மொழியை காக்கலாம், காக்க முடியும் அப்படின்னு.
அதே நேரத்தில் பாட்டன் தமிழை வீட்டில் பேசுவோம் அப்படிங்கிறது கலைச்சல் ஐயாவுடைய அவங்களுடைய இது. அதே மாதிரி எல்லாருமே வீட்டில் பேசிட்டு வந்தாலே அந்த தமிழை கண்டிப்பாக வளர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் இது.
சரி ஐயா, அம்மா, இவ்வளவு நேரம் சிரமம் பாராம உங்க கரு நேரத்தையும் நல்ல கருத்தையும் எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. உங்கள் சிங்கப்பூர் பயணம் நல்ல பயனுள்ளதாக அமைய வேண்டும். உங்க ரெண்டு பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.